உங்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் இந்த மாதிரி மல்லூர் பேரூராட்சி, சேலம் மாவட்டம் மல்லூர் பேரூராட்சியில் மாற்றுத்திறனாளிங்க இந்த மகளிர் உரிமை தொகை மற்றும் இந்த பொதுமக்கள் வந்து பட்டா மாறுதல், ஊனமுற்றோர், நிறைய விண்ணப்பங்கள் வந்துட்டு இருக்குது. இதனால வந்து பொதுமக்கள் வந்து நிறையா பயன்பட்டுட்டு போறாங்க. முதியோர் உதவித்தொகை, விதவைகள் எல்லாருமே விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான
உடனடியாக
செஞ்சுட்டு இருக்கோம். மகளிர் உரிமை தொகையை நிறைய வருது. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். வர வர அதிகமாக வரும். சேலம் மாவட்டம் மல்லூர் பேரூராட்சி தலைவர். ஒரு நாள் நடக்குது, இன்னைக்கு ஒரு நாள் நடக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த 8 வார்டு மறுபடியும் போகிறோம்.